ரிஷபம் ராசி ரிஷபம் லக்னக்காரர்களுக்கு நல்ல தகவல்களுடன் நல்ல காலம் அமைகிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி முதல் என்னென்ன நிகழ்வுகள் அமைகின்றன என்பதை ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். இந்த வாரத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானத்திற்குள் ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி முதல் நுழைந்து பயணிக்கப் போகிறார். சுக்கிர பகவானுடைய அமைப்பும் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பாக திகழ்கிறது. ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களை பொறுத்தமட்டில் மிகவும் பலமாக உங்களுடைய ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கின்ற சந்திர பகவான் இந்த வாரத்தின் ஆரம்பத்தில் தேய்பிறை சந்திரனாக பயணித்துக் கொண்டு டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி அமாவாசை தினமாகவும் அதன் பிறகு வளர்பிறை சந்திரனாகவும் மாறி பயணிக்கிறார். வளர்பிறை சந்திரனாக மாறி பயணிக்கக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்தையும் பத்தாமிடமான வேலை தொழில் ஸ்தானத்திலும் பதினொன்றாமிடமான லாபஸ்தானத்திலும் பயணிக்க இருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவானோடும் சேர்க்கை பெற்று பயணிக்க இருக்கிறார். எனவே இந்த வாரத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான நல்லபல அதிரடியான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த தருணமாக இந்த வாரம் அமைகிறது என்பதை துல்லியமாகவும் தீர்க்கமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. இந்த வாரத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வித்தைக்கு புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைகிறார். புதன் பகவான் அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருப்பது சற்று சாதகமான பலன்களை கொடுக்க முடியாத நிலை என்றாலும் கூட முன்கோபப்படாமல் உணர்ச்சிவசப்படாமல் எல்லாவிதமான விஷயங்களிலும் பொறுமையாக சிந்தித்து முடிவெடுத்து செயலாற்றுவதற்கான நல்ல பலமான ஆற்றல்களை வாரி வழங்குகிறார். எனவே மிகப்பெரிய அளவிலான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற காரியதடைகள் முன்கோபங்கள் என பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் முழுவதுமாக நீங்குவதற்கான நல்ல சந்தர்ப்பங்கள் இந்த நேரத்தில் உங்களுக்கு நிறைந்து கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்து உள்ளது என்பதை துல்லியமாக புதன் உறுதி செய்கிறார். ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் ஸ்தானத்திற்குள் தொழில்காரகரான சனி பகவான் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதும் அமோகமான அபாரமான வளர்ச்சிகளை அதிரடியாக பிரம்மாண்டமாக முன்னேற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய மிகச்சிறந்த வாய்ப்புகளையும் யோகங்களையும் கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறது. உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாமிடமான லாபஸ்தானத்திற்குள் ராகு பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். கோச்சாரத்தில் பதினொன்றாமிடத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் அது நற்பலன்களை மட்டுமே அள்ளிக் கொடுக்குமென்பது ஜோதிட சாஸ்திர கருத்து. சர்ப்பகிரகமாக இருக்கக்கூடிய ராகு பகவான் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட வருமானங்களை அதிகரித்துக் கொள்வதற்கான நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் மிகவும் பலமாக வாரி வழங்கக்கூடிய மிகச்சிறந்த அதிர்ஷ்டங்களை கண்டிப்பாக உருவாக்கிக் கொடுக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் ஞானகாரகரான கேது பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் எந்த விஷயத்தை மேற்கொண்டாலும் உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் எந்தவிதமான பாதிப்புமில்லாமல் நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நீங்கள் நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் நல்லபல முன்னேற்ற சந்தர்ப்பங்களை இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்களை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார்.
இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட நல்ல நிகழ்வுகள் நடந்தேறி நல்ல காலம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் யோகங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறது. இந்த வாரத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நவக்கிரகங்களிலேயே தோஷமற்ற முழுமையான சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருபகவான் மிகவும் பலமாக ஜென்மராசிக்குள் வக்ரகதியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இது உங்களுடைய வாழ்க்கையில் நல்லபல மாறுதல்களுக்கும் முன்னேற்றங்களுக்கும் அஸ்திவாரம் போடக்கூடிய விதத்தில் அமையக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த வாரத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் மங்களகாரகரான பூமிகாரகரான செவ்வாய் பகவான் நீச்சமும் வக்ரமம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். கிரகங்களின் பிறப்பிடமாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதிரியாக எல்லா கிரகங்களுடைய சஞ்சார அமைப்புகளும் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்திருக்கின்றபோது நீங்கள் திட்டமிடுவதை விட பல்வேறு விதங்களான அதிரடியான மாறுதல்களை கண்டிப்பாக சந்திக்க முடியும். நல்ல தகவல்களுடன் நல்ல காலம் ஆரம்பிக்கிறது இந்த வாரத்திலென்று கருதக்கூடிய விதத்தில் அருமையான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் உங்களுடைய ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் மிகவும் பலமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் சந்திரன் உள்ளிட்ட மற்ற கிரகநிலைகளும் உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றன. சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருந்தாலும் அவருடன் புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் சேர்க்கை பெற்று சூரிய புதாதிபத்யோகத்தை பலமாக ஏற்படுத்தி இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அஷ்டம பாதிப்புகளை அடித்து நொறுக்குகிறார். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவானும் சனி பகவானும் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது உங்களுடைய வியாபாரம் தொழில் மற்றும் உத்தியோகத்தில் நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் ஏற்படுவதற்கு அஸ்திவாரம் போடக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக அமைகிறது என்பதை தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் உறுதியாகவும் கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுகின்றன. இந்த வாரத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகவும் பலமாக ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் ஸ்தானத்திற்குள் ராகு பகவான் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவானும் சனி பகவானும் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது நீங்கள் எதிர்பாராத உத்தியோகம் வியாபாரம் தொழில் சார்ந்த விஷயங்களில் நல்லபல முன்னேற்றங்களுக்கு அஸ்திவாரம் போடக்கூடிய விதத்தில் அமைகின்றன. ஏனெனில் கிரகநிலைகளுடைய சேர்க்கை என்பது வேலை தொழில் ஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய இந்த நேரத்தில் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய சக ஊழியர்கள் மூத்த அதிகாரிகள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு சாதகமாக அமைவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுக்கு கீழ் பணிபுரிந்து கொண்டிருப்பவர்களும் உங்களுக்கு அதிக அளவிலான ஒத்துழைப்பை கொடுத்து மிகச் சிறப்பான பணிரீதியான நிகழ்வுகளில் நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்புகளும் யோகங்களும் மிகவும் பலமாக கிடைக்கிறது. இந்த தருணங்களில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட நல்ல தகவல்களுடன் நல்ல காலம் ஆரம்பிக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் பதவி உயர்வுகள் ஊதிய உயர்வுகள் உள்ளிட்ட மேலும் பல சலுகைகள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் கண்டிப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் உண்டு.
வியாபாரத்துறை தொழில்துறை ரீதியான விஷயங்களில் நீங்கள் நினைத்துக் கொண்டிருப்பதை விட சூரியன் எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் இருந்தாலும் புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் புதன் பகவான். புதன் பகவானும் அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைந்தாலும் பல்வேறு விதங்களான உங்களுடைய எண்ணங்களை திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்த முடியும். என்பது மட்டுமல்லாமல் அவற்றில் காரிய வெற்றிகளையும் நிறைந்து பெற முடியும். இறக்குமதி ஏற்றுமதி சார்ந்த விஷயங்களில் மற்றும் உற்பத்தி சார்ந்த விஷயங்களில் மிகச்சிறப்பான முன்னேற்றங்களை பெறுவதற்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாக உண்டு. இந்த வாரத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய குடும்பத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சுபநிகழ்வுகள் இந்த காலகட்டத்தில் தடைதாமதங்கள் சிக்கல்கள் சிரமங்கள் இல்லாமல் கைகூடுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த தருணத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான நீங்கள் எந்த விஷயத்தை மேற்கொண்டாலும் நல்ல தகவல்களுடன் நல்ல காலம் ஆரம்பிக்கிறது என்று கருதக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான வீண் அலைச்சல்கள் பிரச்சனைகள் மன மகிழ்ச்சியை மனநிம்மதியை பாதித்துக் கொண்டிருந்த பல்வேறு விதங்களான குழப்பங்கள் என எல்லாவற்றிற்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய விதத்தில் நல்லபல மாறுதல்கள் கண்டிப்பாக இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. எதிர்காலத்தில் என்ன ஆகுமோ ஏது ஆகுமோ என்ற அச்சம் விலகக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நல்ல சந்தர்ப்பங்களுக்கும் வாய்ப்புகளுக்குமான தகவல்கள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உங்களை வந்து சேரும். என்றாலும் இந்த வாரத்தில் உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் விஷயம் சார்ந்த செயல்பாடுகளில் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். ஏனெனில் உஷ்ணகிரகமாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள்ளிருப்பதால் உடல்நல ஆரோக்கியத்தில் சற்று விழிப்புணர்வுடனும் எச்சரிக்கையுடனும் இருப்பது சிறப்பு. உங்களுக்கு உடல் உபாதைகள் ஆரோக்கிய தொந்தரவுகள் சிறு சிறு மனகஷ்டங்களை ஏற்படுத்தலாம். எனவே இந்த தருணத்தில் நீங்கள் உங்களுடைய உணவு பழக்கவழக்கங்களை கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்வது சிறப்பு. என்பது மட்டுமல்லாமல் உடல் சார்ந்த நடைபயிற்சிகள் உடற்பயிற்சிகள் போன்றவற்றை இந்த தருணங்களில் மேற்கொள்வது சிறப்பு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எதிர்பாராத நல்லபல நன்மைகளும் முன்னேற்றங்களும் ஏற்பட்டாலும் உங்களுடைய உடல்நல ஆரோக்கியத்தில் திருப்தி இல்லாமல் இருந்தால் அவ்வளவு நல்லதாக இருக்காது. எனவே ரிஷபம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் உங்களுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் சற்று கூடுதல் விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருப்பது நல்லது என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துகின்றன. இந்த வாரத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருந்த கொடுக்கல் வாங்கலில் பிரச்சனைகள் தீரும். கடன் சார்ந்த தொந்தரவுகளிலிருந்து வெளிவர முடியும். தொழில் வியாபாரம் உத்தியோகம் சார்ந்த பிரச்சினைகளிலிருந்து முழுவதுமாக வெளிவருவதற்கான நல்லபல அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு உண்டு. அரசியல் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் திட்டமிட்டபடி உங்களுடைய செயல்பாடுகளை சிறப்பாக செம்மையாக கணக்கச்சிதமாக வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கான நல்லபல அதிர்ஷ்டங்கள் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. அரசியல் ரீதியான விஷயங்களில் நிரந்தரமான மாறுதல்களை உச்சத்தில் சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக இந்த தருணத்தில் உண்டு. கலைத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசியின் அதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் ஸ்தானத்திற்குள் நுழைந்து சனி பகவானோடு சேர்க்கை பெற்று பயணிக்கப் போவது மிகச்சிறப்பான நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் உருவாக்கிக் கொடுக்கிறது. இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான புதிய தயாரிப்புகளுக்கான வாய்ப்புகளும் கலைத்துறை ரீதியான விஷயங்கள் மிகச்சிறப்பாக உங்களை தேடி வரும்.
விவசாயம் சார்ந்த விஷயங்களில் இந்த வாரத்தில் புதிதாக விளைநிலங்கள் வாங்குவதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டு. உங்களுடைய உழைப்பிற்கு தகுந்த நல்ல பலன்கள் கண்டிப்பாக உண்டு. தக்க நேரத்தில் தக்க பணிகளை நீங்கள் திட்டமிட்டதை விட மிகச்சிறப்பாக கனகச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய முதல்தர அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கிறது. இந்த தருணத்தில் குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரித்து கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கசப்பான நிகழ்வுகள் கருத்து வேறுபாடுகள் விலகி ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய மிகச்சிறந்த வாரமாக இந்த வாரம் அமைகிறது. ரிஷபம் ராசியை சேர்ந்த படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வியில் நல்லபல முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். கல்வி சார்ந்த விஷயங்களில் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற தடைதாமதங்கள் முழுவதுமாகவே இந்த தருணத்தில் நீங்கும். ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வாரத்தின் பரிகாரம் என்னவென்று பார்க்கின்றபோது வெள்ளிக்கிழமை விரதமிருந்து வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகர் கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை தரிசனம் செய்யுங்கள்.